Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ rajini சார் மும்பைக்கு போறதுக்கு முன்னாடி இங்க ஒரு பிரஸ் மீட் வந்து அட்டன் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுல பாத்தீங்கன்னாக்கா rajini சார் வந்து பிஜேபியோட அந்த தேர்தல் பிரச்சாரத்துல வந்து நதி நீரை இணைக்கிறத பத்தி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து rajini சார் அதை நான் வரவேற்கிறேன், கண்டிப்பா அவங்க மத்தியில அவங்க ஆட்சி அமைச்சதும் அவங்க இதை பத்தி ஒரு முடிவு எடுக்கணும், நதி நீரை இணைக்கிறத பத்தி அவங்க உடனே செயல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப விகடன்ல வந்து rajini சார் வந்து கேவலமா வந்து சித்தரிச்சு வந்து ஒரு இமேஜ் வரைஞ்சிருக்காங்க. அதுல சௌகிதார் 2.0 அப்படின்ற மாதிரி rajini சார் வந்து போட்டிருக்காங்க. சோ என்ன சொல்ல வராங்கனாக்கா rajini சார் பிஜேபிக்கு வந்து சொம்படிக்கிறாரு, சோ அதனால அவருக்கு யாரும் ஆதரவு தரக்கூடாது அப்படின்ற மாதிரி தேவையில்லாம சில விஷயங்கள் வந்து சித்தரிச்சு பேசுறாங்க. சோ இப்ப ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கனாக்கா, இப்ப ஆன்லைன் சோசியல் மீடியால என்ன டிஸ்கஸ் பண்றாங்கனாக்கா, நீங்க அந்த பிரஸ் மீட் எடுத்து பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பிரஸ் மீட்ல அந்த ரிப்போர்ட்டர் தான் என்ன கேட்டிருப்பாருன்னா, பிஜேபியோடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்துல நதி நீரை பத்தி இணைக்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க, அந்த அறிவு பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு rajini சார் நான் கண்டிப்பா வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. ஏன்னா rajini சாருக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீம் ப்ராஜெக்டா இருக்குது நதி நீரை இணைக்கணும்ன்றது. அவரோட ட்ரீம் ப்ராஜெக்டை வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு கட்சி வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க, ஒரு ஸ்டேட்மெண்டா இன்க்ளூட் பண்ணிருக்காங்கன்னா அதை அவர் கண்டிப்பா வரவேற்க தான் செய்வாரு. இதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சோ இந்த விஷயத்தை வந்து எப்படி பார்க்கணும்னாக்கா, இதுவே அந்த ரிப்போர்ட்டர் காங்கிரஸோடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்துல இதே மாரி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்களே, அதை நீங்க எப்படி பாத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டாங்களா? கேட்கவே இல்லை. ஆனா அவங்க கேட்டதுக்கு பதில் சொல்லிருக்காரு rajini சார். அவங்க பாஜக இந்த மாதிரி அறிக்கை விட்டுருக்காங்களே, அதுக்கு என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு rajini எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம கொடுத்திருக்காரு. இதுவே அவங்க காங்கிரஸோடைய அந்த தேர்தல் அறிக்கை பத்தி ஏதாவது கேட்டிருந்தாங்க கண்டிப்பா அதுக்கும் rajini சார் வந்து பதில் அளிச்சிருப்பாரு. இவங்க கேட்ட கேள்விக்கு rajini பதில் கொடுத்ததுக்கு இவங்க எப்படி இவங்க தேவையில்லாம சித்தரிச்சு பேசலாம் அப்படின்றதான் இவங்களோட கேள்வியே. இப்ப ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து தேவையில்லாம பாத்தீங்கன்னாக்கா சில விஷயத்தெல்லாம் வந்து எழுப்புறாங்க. rajini சார் தேவையில்லாம சித்தரிச்சு காட்டுறாங்க, அவர் வேற மாதிரி மக்களிடையே வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க திமுக அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. சோ இதுதான் இப்ப ஆன்லைன் சோசியல் மீடியால பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணி இருக்காங்க. சோ rajini சார் ஒரு விஷயம் சொல்ல போக அதை ஏன் தேவையில்லாம பண்றாங்க அப்படின்றது எல்லாருமே கேக்குறாங்க. அன்னைக்கு நைட்டே, அதாவது அந்த பிரஸ் மீட் நடந்த அன்னைக்கு நைட்டே பாத்தீங்கன்னாக்கா குஷ்பு மேடம் வந்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல தெளிவா போட்டிருந்தாங்க. அவர் இன்னும் கட்சி ஆரம்பிக்கல, அவர் வந்து ஒரு தனி நபரா அவர் ஒரு கருத்தை சொல்லிருக்காரு, இதை வந்து யாருமே வந்து பர்சனலாவோ இல்ல வந்து அரசியல் ரீதியாவோ எடுத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இத்தனைக்கு குஷ்பு மேடம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க காங்கிரஸ் கட்சியில ஒரு முக்கியமான நபரா இருக்காங்க. சோ இத்தனைக்கு திமுக கூட்டணி இருக்கிற ஒரு நபரே வந்து எந்த அளவுக்கு வந்து rajini சாருக்கு ஆதரவு தந்திருக்காங்கன்றது நல்லாவே தெரியுது. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. விகடன் எப்போதுமே திமுக தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.